அனைவருக்கும் வணக்கம். நான் மத்திய பிரதேச மாநிலம் மன்சூர் மண்டியிலிருந்து ஜீவா கார்லிக். இந்த டேட் பார்த்தீங்கன்னா ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுங்க. இன்றைக்கி மார்க்கெட் நிலவரம் என்னன்னு பார்க்கலாம் வாங்க.
இன்றைக்கி மன்சூர் மண்டியில் அரைவல் பாருங்கள், பதினெட்டாயிரம் பேக் வந்திருக்கு. டோட்டலாக இந்த கிரவுண்டு ஃபுல்லாகவே ஃபுல்லாக இருக்குது. அதுக்கப்புறம் பேக் சைடு ஃபுல்லாக இருக்குது. எயிட்டீன் தௌசண்ட் பேக்ஸ் வந்திருக்கு. மார்க்கெட் பொசிஷன் பார்த்தீங்கன்னா சேம் மார்க்கெட். இன்றைக்கி ஊட்டி பூண்டோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ருபீஸ்லேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. போங்கி பொடி அதுலேருந்து ஹையஸ்ட் ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டின் வரைக்கும் சோல்ட் ஆகுது. நூற்றி பதினஞ்சு ரூபா, எழுபது ரூபாயிலேருந்து நூற்றி பதினஞ்சு ரூபா வரைக்கும் இன்றைக்கி மார்க்கெட் போயிட்டுருக்கு இப்போ வரைக்கும். இந்த லாட் பாருங்கள், டபுள் பாம் குவாலிட்டி, ஃபுல் பச்சை சாருக்கு நூற்றி எட்டு ரூபா சோல்ட் ஆகுது, நூற்றி எட்டு ரூபா. இந்த லாட் பாருங்கள், bomb double bomb bomb double bomb mixing quality, laddu mixing quality, நூற்றி நாலு ரூபா சோல்டு, நூற்றி நாலு ரூபா. டுவெண்ட்டி ஃபைவ் பேக்ஸில். இந்த லாட்டு பாருங்கள், நாட்டு மீடியமில் லட்டு மீடியம் பொடி mixing lot, seventy rupees sold, seventy rupees. இந்த லாட்டு பாருங்கள், medium medium laddu quality, eighty five rupees, eighty five rupees. இல்லை டபுள் பாம் குவாலிட்டியில் டபுள் பாம் நூற்றி பத்து ரூபா சோல்டு. ஃபுல்லாக பொங்கி மீடியம் லாட் மாதிரி போங்கி மீடியம் போங்கி மீடியம் அறுபத்தி எட்டு ரூபா. பொடி பூண்டு, சுத்தமாக பொடி பூண்டுன்னு சொல்லுவாங்க, அறுபத்தெட்டு ரூபா. ஒரு எட்டு பேக் லாட். இந்த லாட் பாருங்கள், ஃபுல்லு ஈரப்பூண்டு பச்சம், இந்த மாதிரி போங்கி பொடி, இந்த மாதிரி முந்தா நாள் தான் வெட்டி அப்படியே தோட்டத்துலேருந்து கொண்டு வந்துட்டார் ஃபார்மர். இந்த லாட் பாருங்கள், நல்ல dry quality, laddu medium S Kumar bomb mixing quality. இதில் பார்த்தீங்கன்னா ஃபேமிலி பேக் மாதிரி எல்லாமே மிக்சிங் வரும். இந்த மீடியம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் பர்சன்டேஜ் வரும். நைன்டி ஃபோர் ருபீஸ் சோல்டு, ஒரு fifteen bag lot. Milk white quality, laddu bomb quality, ninety nine rupees sold. Laddu laddu Bala.